வணக்கம். ஒரு திரைப்படம் ஆரம்பமாகி உருவாகி முடிந்து வெளிவருவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. மற்ற வியாபாரங்களை விடவும் சினிமா வியாபாரம் என்பது சிரமம் வாய்ந்த ஒன்று. அதனால் பல படங்கள் வெளிவராமல் இன்னும் முடங்கி கிடக்கின்றன. அப்படி 12 வருடங்களாக முடங்கி கிடந்த படம் ஒன்று இன்று வெளிவந்திருக்கிறது என்பது தமிழ் சினிமாவில் நடக்காத ஒன்று. வேறொரு படத்தின் தோல்விக்காக இந்த படத்தின் வெளியீட்டை இத்தனை வருடங்களாக தடுத்து வைத்திருந்தனர். சினிமாவில் உள்ள சிலரது முயற்சியால் அந்த தடைகள் அனைத்தையும் உடைத்து இன்று படத்தை திரைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். சுந்தர் சி இயக்கும் படம் என்றாலே என்டர்டைன்மெண்ட் நிச்சயம் இருக்கும் என்பதை கடந்த 30 வருடங்களாக காப்பாற்றி வருகிறார். அதே போல இந்த படத்தையும் ரசிக்கும்படியான ஒரு படமாக எடுத்திருக்கிறார். இந்த காலத்திலும் புதிய படங்களை பழைய பார்முலாவில் எடுக்கும் இயக்குநர்களுக்கு மத்தியில் பழைய பார்முலாவாக இருந்தாலும் பக்காவான பார்முலாவாக இருக்கும் இந்த படம் 2 மணி நேரமும் தியேட்டரில் சிரித்து கொண்டாட வைக்கிறது. தங்களது ஆசிரியர் மகளின் திருமணத்துக்கு செல்கிறார்கள் விஷாலும் அவரது நண்பர்களும். விஷாலின் நண்பர்களில் சடகோபன் ரவி சப் கலெக்டராக இருந்து சஸ்பெண்ட் ஆனவர். மற்றொரு நண்பரான நிதின் சத்யா ஒரு தொழிலில் நஷ்டமடைந்து தவிப்பார். டிவி சேனல்கள், பத்திரிகைகள், பல பிசினஸ்கள் நடத்தி மாநில ஆட்சியே தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் சோனு சூட்டு தான் இவர்களின் நிலைக்கு காரணம். சென்னை சென்று சோனுவை எதிர்த்து நின்று தன் நண்பர்களுக்கு நல்லது செய்ய முயற்சிக்கிறார் விஷால். அதில் அவர் வெற்றி பெற்றாரா இல்லை என்பதுதான் படத்தின் மீதி கதை. ஒரு கமர்ஷியல் ஹீரோ கூடிய முழுமையான கதாபாத்திரம், காதல், ஆக்ஷன், நட்பு, காமெடி கலந்த கதாபாத்திரத்தில் விஷால் இந்த காலத்தில் இப்படியான கதாபாத்திரத்தில் தான் அவர் நடித்து வந்தார். அவர் மட்டும் என்ன, அப்போது ஹீரோக்கள் பலரும் இப்படியான படங்களில் தான் நடித்தார்கள். ஆரம்பத்தில் அஞ்சலி மீது காதல், பின்னர் வரலட்சுமி மீது காதல், நண்பர்களுக்காக களம் இறங்குவது என காதலுக்கும் நட்புக்கும் முக்கியத்துவமான கதாபாத்திரம் விஷாலுக்கு பொருத்தமாக அமைந்து அவரும் அதற்கேற்றபடி நடித்து ரசிக்க வைக்கிறார். படத்தின் கொண்டாட்டத்துக்கு முக்கிய காரணம் சந்தானம். காலத்தில் நம்பர் 1 காமெடி நடிகராக இருந்தார். அந்த சந்தானத்தை இத்தனை வருட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் பார்ப்பது ரசிகர்களுக்கான காமெடி கலாட்டா. சந்தானம் அப்படியே காமெடியாக இருந்திருக்கலாமே என படம் பார்த்துவிட்டு வரும் ரசிகர்கள் சொல்வதை கேட்க முடிகிறது. படத்தில் 2 கதாநாயகிகள் அஞ்சலி, வரலட்சுமி. இருவரையும் காதலுக்காக நடிக்க வைத்ததோட கிளாமருக்காக நடிக்க வைத்ததுதான் அதிகம். அதிலும் வரலட்சுமியின் கிளாமர் காட்சிகள் விண்டேஜ் டைப். இருவரும் நடனமாடும் 2 பாடல்களும் ஆட்டம் போட வைப்பவை. மனோபாலா, சந்தானம், விஷால் சம்பந்தப்பட்ட ஒரு 20 நிமிட காட்சி நம்ப முடியாத ஒன்றாக இருந்தாலும் அவ்வளவு நேரமும் சிரித்து ரசிக்க வைக்கிறது. மணிவண்ணன், மனோபாலா, சிட்டிபாபு என மறைந்த நடிகர்களை மீண்டும் திரையில் பார்ப்பது நெகிழ்ச்சி.
விஷால் நண்பர்களாக சடகோபன் நிதிஷ், நிதின் சத்யா நடித்திருக்கிறார்கள். கார்ப்பரேட் முதலாளியாக சோனு சூட் கோட் சூட்டுடன் வில்லத்தனம் செய்திருக்கிறார். சிறப்பு தோட்டத்தில் ஆர்யா, நடிகை சதா வந்து போகிறார்கள். விஜய் ஆண்டனி இசையில் சிக்கு புக்கு my dear lover பாடல்கள் அப்போதே ஹிட்டானவை. விசுவலாக பார்க்கும்போது இப்போதும் புதிதாக இருக்கிறது. இரண்டு பாடல்களும் படத்துக்கு ப்ளஸ் பாயிண்ட். ஒரு கலர்ஃபுல்லான ஒளிப்பதிவை தந்துள்ளார் ரிச்சர்ட் எம் நாதன். படத்தில் என்ன குறை இருக்கிறது என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு திரையில் நம் கண்களை வேறு விதத்தில் அலைய விட்டுள்ளார் இயக்குனர். இத்தனை வருடங்களுக்கு பிறகு விமோசனம் கிடைத்துள்ள படம். இதில் குறை கண்டுபிடித்து என்ன நடக்கப் போகிறது? பொங்கல் விடுமுறையில் தியேட்டருக்கு போய் கொண்டாடி வருவோம். மத கஜ ராஜா காமெடி ராஜாக்கள் கலக்ராணிகள் இதை பார்ப்போம், சிரிப்போம். அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.